இன்னைக்கு வந்து மக்கள் தொகை தின நாள், சரிங்களா? இன்னைக்கு ஒரு குடும்பத்துக்கு எத்தனை குழந்தைகள் வேணும்?
குறைஞ்சது 3 இருக்கணும் சார்.
எப்படி சொல்றீங்க? 3 இருந்தா குடும்பத்தை வச்சு ஓட்டிட முடியுமா?
ஆமாம், எல்லாமே இப்போ தான் உங்களுக்கு எல்லாமே இருக்க. படிப்பு செலவுலேருந்து எல்லாமே கவர்மெண்ட்டே மானியம் கொடுக்குறாங்க, என்னெல்லாமோ பண்ணுறாங்களே இப்போ தான். பெண் நினச்சா என்ன வேணாலும் பண்ணலாம் சார்.
கண்டிப்பா.
ஆமாம், பெண் கையில் தான் இருக்குது எல்லாமே.
குழந்தைங்க தான் பெரிய செல்வம். நான் ஒரு குழந்தை வந்து தனியா இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர்னா ரெண்டு குழந்தைங்க மினிமம்.
இப்போ இருக்கிற பசங்களாம் ஒரு குழந்தையே போதுன்றாங்க, மேனேஜ் பண்ண முடியலன்றாங்க.
ஒரு குழந்தைய வளர்க்கறதுக்கு ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு தேவைப்படுது?
வருஷத்துக்கு எப்படியும் ஒரு 1.5 லட்ச ரூபாய் தேவைப்படும்.
அது எல்லாமே இது பண்ணுறதுக்கு நம்ம கஷ்டம் தெரியாமல் இருக்கணும்னா மேக்ஸிமம் காசு கம்மியாக இருந்தால் ஒரு குழந்தை சமாளிக்கலாம்.
20,000 ரூபாய் போதுமா?
காசு இருக்கு பரவாயில்ல நம்ம சமாளிக்கணும், ரெண்டு குழந்தைங்களும் சமாளிக்கலாம்.
எவ்வளவு நம்ம காசு சம்பாரிச்சா ஒரு மாசத்துக்கு அந்த 2 குழந்தைகளை படிக்க வைக்கலாம்?
1 lakh.
இன்னைக்கு வந்து மக்கள் தொகை தின நாள், சரிங்களா? இன்னைக்கு ஒரு குடும்பத்துக்கு எத்தனை குழந்தைகள் வேணும்?
குறைஞ்சது 3 இருக்கணும் சார்.
எப்படி சொல்றீங்க? 3 இருந்தா குடும்பத்தை வச்சு ஓட்டிட முடியுமா?
ஆமாம், எல்லாமே இப்போ தான் உங்களுக்கு எல்லாமே இருக்க. படிப்பு செலவுலேருந்து எல்லாமே கவர்மெண்ட்டே மானியம் கொடுக்குறாங்க, என்னெல்லாமோ பண்ணுறாங்களே இப்போ தான்.
கண்டிப்பா.
ஆமாம், பிறப்பு விகிதம் தமிழ்நாட்டில் கம்மியாக இருக்குது. மற்ற மாநிலத்தை சொல்றது இல்லை, தமிழ்நாட்டில் கம்மியாக இருக்குது. அது மாறணும் சார்.
எவ்வளவு இருந்துச்சுன்னா ஓரளவுக்கு நல்லா இருக்கும்? ஒரு குடும்பத்துக்கு குழந்தைகளுக்கு மட்டும் எவ்வளவு வந்து சம்பாரிச்சா கரெக்டா இருக்கும்?
அதாவது சார், சொந்த வீடு இருந்துச்சுன்னா ஒரு எப்படி 30,000 ரூபா வேணும் சார், சொந்த வீடு இருந்துச்சுன்னா.
30,000 ரூபாய் இருந்தா போதும்.
ஆமாம், அது அவங்க செலவை பொறுத்து, கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற பொறுத்து இருக்கு. அவங்க தான் பெண் நினைச்சா என்ன வேணாலும் பண்ணலாம் சார்.
கண்டிப்பா.
ஆமாம், பெண் கையில தான் இருக்கு எல்லாமே.
ஓகே, ரொம்ப நன்றிண்ணே.
குழந்தைங்க தான் பெரிய செல்வம். அதனால குழந்தைங்க தான் பெரிய செல்வம். அதனால எத்தனை குழந்தைங்க இருந்தாலும் நாங்க வளர்ப்போம்.
இல்ல, ஒரு குடும்பத்துக்கு எத்தனை குழந்தைகள் இருந்தா அது வந்து நம்மளுக்கு ஈடாகும், நம்மளோட வருமானம் ஒன்று இருக்குல்ல.
அதாவது ஒரு சிலர் கஷ்டப்படுறவங்க வந்து ஒரு குழந்தைன்னு சொல்றாங்க. ஆனா ஒரு குழந்தை வந்து தனியா இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர்னா ரெண்டு குழந்தைங்க மினிமம்.
ஓகே. வந்து மக்கள் தொகை தின நாள்மா, எத்தனை குழந்தைகள் இருந்தா இன்னைக்கு வந்து மேனேஜ் பண்ண முடியும்?
இப்போ இருக்கிற பசங்களாம் ஒரு குழந்தையே போதுன்றாங்க, மேனேஜ் பண்ண முடியலன்றாங்க.
எவ்வளவு ரூபாய் தேவைமா ஒரு குழந்தைக்கு ஒரு மாசத்துக்கு?
இருக்கிற விலைவாசிக்கு எவ்வளோ போட்டாலும் பத்த மாட்டேங்குது. எவ்வளோ இருந்தாலும் பத்த மாட்டேங்குது.
இல்ல
சின்ன ஷாப்புக்கு போனால் கூட விலை ஜாஸ்தியாக இருக்குது.
இல்ல, சர்வசாதாரணமா ஒரு மாசத்துக்கு 20,000 ரூபாய் இருந்தா போதுமா?
20,000 மாதம் குழந்தைங்களுக்கு மட்டும் கேட்குறீங்களா, குடும்பத்துக்கு கேட்குறீங்களா?
குடும்பத்துக்கு வச்சா குழந்தைகளுக்கு மட்டும் கேட்கறேன்.
20,000 தொட்டதோ என் பேத்தி எடுத்துக்கினா இது வேணும் அது வேணும்னு கேட்குறா. வந்தவுடனே வெளியில் வந்தவுடனே அது என்ன விலைன்னு கேட்டோம்னா அது சொல்கிறாங்க. அப்போ அந்த காலத்தில் வந்து 5 ரூபாய் இருந்தாலுமே இதுவாங்க. இப்போ 5 ரூபாய் இதுவே 50 ரூபான்னு விற்கிறாங்க. ஒரு சின்ன பால் எடுக்கணும்னாலும் அது அதனால விலை ஜாஸ்தியாக தான் இருக்குது.
சரிங்கம்மா.
மக்கள் தொகை இருக்க இருக்க அதிகமாக தான் ஆகுது, குறையல.
சரிம்மா, thank you. திருப்பி கேட்குறேன், இன்னைக்கு வந்து மக்கள் தொகை தின நாள். எத்தனை குழந்தைகள் இருந்தா வந்து இன்னைக்கு வந்து ஒரு குடும்பத்தை லீட் பண்ணி கொண்டு போகலாம்?
2 குழந்தைங்க இருந்தால்
எவ்வளவு செலவாகும் 2 குழந்தைகள் இருந்தா?
மினிமம் வந்து இப்போ வந்து 15,000 ரூபாய் தேவை.
ஒரு மாசத்துக்கு அப்பனா 5000 ரூபாய் தேவைப்படுது 2 குழந்தைகளுக்குமே சேர்த்து.
ஆமாம், இன்னும் பசங்க ஸ்கூலுக்கு போயிட்டாங்கன்னா அது இன்னும் அதிகமாக தேவைப்படும்.
ஒரு குழந்தைய வளர்க்கறதுக்கு ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு தேவைப்படுது?
வருஷத்துக்கு எப்படியும் ஒரு 1.5 லட்ச ரூபாய் தேவைப்படும். அவங்க ஃபீஸே 40,000 ரூபாய் ஆகிடும்.
1.5 லட்சம். ஓகே, நீங்க சொல்லுங்க.
அதான் 1 or 2 okay. ஆனால் எனக்கு 3 இருக்காங்க அல்ஹம்துலில்லாஹ். பட் கொஞ்சம் கஷ்டம்தான் இப்போ இருக்கிற விலைவாசிக்கு கொஞ்சம் கஷ்டம்தான்.
ரொம்ப கஷ்டம் தான். எவ்வளவு ரூபாய் இருந்தா ஓரளவுக்கு வச்சு குடும்பத்தை ஓட்டலாம் மக்கள் தொகையில?
எல்லாருக்கும் சேர்த்து தானே கேட்குறீங்க?
குழந்தைகளுக்கு மட்டும்
மந்த்லி குழந்தைங்களுக்கு மட்டும் எப்படியும் ஒரு 20. அவங்க ஆசை அவங்க எல்லாமே இது பண்ணுறதுக்கு நம்ம கஷ்டம் தெரியாமல் இருக்கணும்னா மேக்ஸிமம் போதும்.
20,000 ரூபாய் போதுமா? ஓகே. வந்து World Population Day, எத்தனை குழந்தைகள் இருந்தா வந்து இன்னைக்கு வந்து ஒரு குடும்பத்தை சமாளிக்கலாம்?
காசு கம்மியாக இருந்தால் ஒரு குழந்தை, காசு கம்மியாக இருந்தால் ஒரு குழந்தை சமாளிக்கலாம்.
ஆ,
காசு இருக்கு பரவாயில்ல நம்ம சமாளிக்கலாம். ரெண்டு குழந்தை கூட பரவாயில்ல.
கண்டிப்பா 2 குழந்தைகள் வேணும்.
கண்டிப்பாக ஒருத்தருக்கு ஒருத்தர் இருக்கணும் இல்லையா? நம்ம இல்லைன்னா கூட அவங்க கண்டிப்பாக ஒருத்தருக்கு ஒருத்தர் இருப்பாங்க.
ஆமா ஆமா.
அதனால ரெண்டு குழந்தை கம்பல்சரி இருக்கணும்.
ஓகே Okay okay.
ஆமாம்.
ஆக்சுவலா வந்து மக்கள் தொகை தின நாள்மா, சரிங்களா? எத்தனை குழந்தைகளுக்கு, அதாவது ஒரு குடும்பத்துக்கு எத்தனை குழந்தைகள் தேவை,
2 குழந்தை தேவை.
எவ்வளவு வந்து நம்ம வந்து செலவழிக்கலாம்?
என் பசங்களாம் ஜியானில் படிக்கிறாங்க. ஜியான் மெட்ரிக் பசங்க. வருஷத்துக்கு ஃபீஸே 2 லட்ச ரூபா வருது 2 பிள்ளைகளுக்கும்.
வருஷத்துக்கே உங்களுக்கு 2 லட்ச ரூபா வந்துருதா?
ஃபீஸ் மட்டும் 2 லட்சம்.
ஃபீஸ் மட்டுமே 2 லட்ச ரூபா வருது.
ஃபீஸ் மட்டும் 2 லட்சம் வருது.
ஒரு சர்வசாதாரணமா ஒரு குழந்தைகளுக்கு எவ்வளவு வந்து நம்ம செலவழிக்கலாம் ஒரு மாசத்துக்கு?
ஒரு மாதத்துக்கு ஒரு குழந்தைக்கு 15,000 ரூபா கண்டிப்பாக தேவைப்படும்.
30,000 ரூபாய் இருந்தாதான் 2 குழந்தைகளுக்குமே இது பண்ண முடியும். ஒரு குடும்பத்துக்கு ஒரு மாசத்துக்கு எவ்வளவு தேவை?
வாடகை வீடாக இருந்தால் அதிகமாக தேவைப்படும். எங்களுக்கெல்லாம் சொந்த வீடு இருக்கிறதுனால பிரச்சனை இல்லை. வாடகை வீட்டில் இருக்கவங்களாம் ரொம்ப கஷ்டம் தான். அதுவும் சென்னையில் ஊர் சைடுனா வந்து வாடகை கம்மியாக இருக்கும். இங்கெல்லாம் வாடகை அதிகம். குறைஞ்சது வாடகை 15,000 ரூபாய்க்கு இருந்தால் தான் நல்ல வீடாக இருக்குது. 60,000 ரூபா இருந்தால் தாங்க ஒரு மாதத்துக்கு குடும்பத்தை ஓட்ட முடியும்.
Okay madam.
2 குழந்தை.
2 குழந்தைகள் இருந்தா எவ்வளவு நம்ம காசு சம்பாரிச்சா ஒரு மாசத்துக்கு அந்த 2 குழந்தைகளை படிக்க வைக்கலாம்?
1 lakh.
1 lakh வந்து பெர் ஆனமா?
ஆமா, ரேண்டமா.
கண்டிப்பா நம்ம 2 குழந்தைகள் இருந்தா போதும்.
ஏன்னா இப்போ ஸ்கூல் ஃபீஸஸ் எல்லாம் அதிகமாக இருக்கு. அதனால யாரும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்க்கறது இல்லை. ஸோ அதனால.
கண்டிப்பா. ஓகே.